இல்லாதது. அது என்ன பூர்வீகத்துல வந்ததுன்னு தெரியாது, அதுக்கு பின்னாடி கர்த்தருடைய திட்டம் என்னவா இருந்துச்சு தெரியாது, அது இஸ்மவேலா துஷ்ட மனுஷனா தெரியாது. நம்ம தேவ பிள்ளைகளா இருப்போம். இவங்க போய் அதை வாங்கிட்டு அதுல இருந்து வாங்கி வச்சுக்கிட்டு வர்றது எப்படி இருக்குது? சில நேரங்கள்ல துஷ்ட மனுஷனா இருக்குது. பத்து வருஷம் கழிச்சு வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் ஏன் என் பிள்ளை இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கும் அந்த சுபாவம் இல்லை, எங்க வீட்டுக்காரருக்கும் அந்த சுபாவம் இல்லை, ஆனா இது மட்டும் ரொம்ப அரகன்சியா இருக்கு. காரணம் என்ன? காரணம் என்ன? இங்கதான் இருக்கு விஷயமே. கர்த்தர் இப்போ சொல்றேன், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். மெடிக்கலி நான் வந்து எல்லாருக்கும் இதை சொல்லல, விசுவாசிகள் அல்லது நல்ல விசுவாசத்துல இருக்கிறவங்களும் சொல்றேன், மெடிக்கலி உங்களுக்கு இல்லைன்னு டாக்டர் சொன்னாலும் கூட அடைக்கப்பட்ட செத்து போன சாராளின் கர்ப்பத்தை திறக்க வல்லமை உள்ள தேவன் உங்கள் கர்ப்பத்தையும் திறக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். குழந்தைய பிறக்காத கன்னியின் வயிற்றில் குழந்தை பெறுவதற்கு கர்த்தரால் முடியுமானால் உங்களுக்கும் குழந்தை பிறக்க கர்த்தரால் முடியும். அவசரப்படாதீங்க. ராகேல் மாதிரி போய் எனக்கு ஒரு பிள்ளையை கொடும், கொடுத்தாலே ஆச்சு. இந்த இந்த மனைவியை விட கொடுமையான ஆள் யாருன்னா இந்த கணவனும் அவங்க அம்மாவும். சும்மா இல்லாம அந்த பிள்ளைய போய் உனக்கு குழந்தை பிறக்கலையா, குழந்தை பிறக்கலையா, இந்த வீட்டுக்கு வர சொந்தக்காரனும் சும்மா இருக்க மாட்டான் வாயை வச்சுக்கிட்டு. மூணு மாசம் ஆயிடுச்சுன்னா ஒண்ணும் இல்லையா, என்ன பண்ணி இந்தியாவில குறைவாவா இருக்கு? ஏன்னா ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் வரட்டுமே, இருக்கிற மக்கள் தொகைக்கு வண்டியே ஓட்ட முடியல, தடுக்கி விழுந்தா மனுஷனா தான் இருக்கான். ஒண்ணும் இல்லையா ஒண்ணும் இல்லையான்னு அந்த பிள்ளை கூட கொஞ்சம் சமாளிச்சு ஒண்ணும் இல்லாம இருந்துரும் போல. இந்த மாமியார் எங்க அம்மாவுக்கெல்லாம் எட்டு, நாட்டை நாசம் பண்ணது பத்தாது, அத ஒரு பெருமையா எங்க அம்மாக்கெல்லாம் எட்டு, எங்க வீட்டுல ஒண்ணு இல்ல. என்ன பண்ணலாம்? உடனே ஐவில கூட்டு போய், அது எவ்வளவு பெயின்ஃபுல் ப்ராசஸ் தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாள் ரெண்டு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் உயிர் போய் உயிர் வருதே. இந்த பிள்ளை இருக்கா எனக்கு தெரிஞ்சு என் பிள்ளை மாதிரிதான் அவ. அவ அழுவா போன் பண்ணி தாங்க முடியலனே, அந்த ஊசி அவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும்பா. அவ்வளவு பெயின்ஃபுல் ப்ராசஸா ஒரு குழந்தை. அது ஒருவேளை உங்களது இல்லைன்னா இவ்வளவு பெயினையும் ஒருவேளை நம்ம பிள்ளைக்கு சகிச்சுக்கிட்டா கூட ஓகே தான். இல்லைன்னா இன்னைக்கு அவசரப்பட்டு கொண்டு போய் இந்த மாதிரி இந்த லூப் ஹோல்குள்ள போற ஆளு, இந்த ஷார்ட்கட்டுக்குள்ள போற ஆளு, தயவு செய்து சொல்றேன், ஸ்டே இன் the God's presence. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்த கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் பிள்ளைக்கு மட்டும் சொல்ல, எந்த ஒரு காரியமும் சரி, ஒருத்தர் கொடுக்கிறாரு எனக்கு கொடுக்கல, ஓகே ரைட், எனக்கு கர்த்தர் கொடுக்கல, அதுல ஏதோ ஒரு நன்மை எனக்கு இருக்கும், அவ்வளவுதான். நான் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் வந்து நமக்கு தகப்பன்.
அப்பா அவரு அப்பாவுக்கு நல்லா தெரியும் உங்கள் தேவை என்ன என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு கொடுத்தாலும் அவர் சோத்திரம், கொடுக்கா விட்டாலும் சோத்திரம். நமக்கு ஏதோ ஒரு இடத்துல அது கொடுக்காததுனால ஏதோ ஒரு நன்மை நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிகூறு. ஏன்னா வேற பிள்ளைகளை கர்த்தர் கொடுப்பாரு, இல்லைன்னு ஆண்டவர் சொல்லல. அதுக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் நிறைய பிறக்கும். ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு சூழ்நிலை ஆண்டவர் கொடுக்குற வரைக்கும் இல்லைன்னா கொஞ்சம் டிலே பண்ணி கொடுப்பாரு. எலிசபெத்துக்கு லேட்டா கொடுத்தாராமா. சாராள் குழந்தைய பிறக்கும்போது தொண்ணூறு வயசாமா. ஆனா தொண்ணூறா கொடுத்தாரு, ஆனா பெஸ்டா கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்துவின் சந்ததியை கொண்டு வந்து கையில கொடுத்தாரு. அதனால சொல்றேன், தயவு செய்து இந்த பொறாமப்படுறது நிறுத்திடுங்க.